மகர ராசிக்கு ஏழரை சனி முடிய இருக்கும் நிலையில் இந்த வீடியோ மிகவும் முக்கியமாகும். வணக்கம் மகர ராசி நேயர்களே. மகர ராசியினர் வாழ்வின் அனைத்து கஷ்டங்களையும் அனைத்து வித துன்பங்களையும் துயரங்களையும் கடந்து மன வலிமையுடன் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். கடந்த ஏழரை வருடங்களாக நடந்து வந்த ஏழரை சனி உங்கள் வாழ்க்கையையே தலைகீழாக புரட்டி போட்டுவிட்டது. மகர ராசியில் ஒருவர் பாக்கி இல்லாமல் ஒவ்வொருவருக்கும் பலதரப்பட்ட பிரச்சனைகளையும் இந்த ஏழரை சனியானது கொடுத்திருக்கிறது. எப்படிப்பட்ட ஒரு வாழ்நிலையை மகர ராசியினர் விரும்பவில்லையோ அப்படிப்பட்ட ஒரு வாழ்நிலைக்குள், ஒரு நிர்பந்தத்திற்குள் தற்சமயம் மகர ராசியினர் நின்று கொண்டிருக்கிறீர்கள். அவரவர் வயது வாழும் சூழலுக்கு ஏற்ப கடனால் ஏற்பட்ட பிரச்சனைகள், ஆரோக்கியத்தால் ஏற்பட்ட பிரச்சனைகள், உங்கள் எதிரிகள் உங்களுக்கு ஏற்படுத்திய துன்பங்கள், பொருளாதார சிக்கல்கள், மரியாதைக்கு ஏற்பட்ட பாதிப்புகள், குடும்பத்தில் இருந்து வந்த மன அழுத்தங்கள், கொடுத்த வார்த்தையை காப்பாற்ற முடியாத நிலைகள், எவ்வளவு முயற்சி செய்தாலும் அந்த முயற்சி பலனளிக்காத நிலைகள், தடைகளும் தாமதங்களும், வீடு வாகனம் சார்ந்து உருவான பிரச்சனைகள், கல்வியில் ஏற்பட்ட தடை தாமதங்கள், காதல் மற்றும் திருமண வாழ்க்கையில் ஏற்பட்ட கணிசமான பிரச்சனைகள், பூர்வீகம் சார்ந்த பிரச்சனைகள், வேலையிலும் தொழிலிலும் முன்னேற்றமற்ற நிலைகளும் என உங்கள் சக வயதில் இருப்பவர்கள் எல்லாம் அடுத்தடுத்த கட்டம் வாழ்க்கையில் நகர்ந்து சென்று கொண்டிருக்க நீங்கள் மட்டும் ஒரு தேக்க நிலையில் சிக்கிக் கொண்டதை போன்ற பலன்களை எல்லாம் இந்த ஏழரை சனி கொடுத்து வந்தது. சனி பகவான் தன்னுடைய சொந்த ராசி என பாரபட்சம் பார்க்கவில்லை. தன்னுடைய பகை ராசிகளுக்கு எந்த அளவு கடுமையாக பலன்களை செய்வாரோ அந்த அளவிற்கு தன்னுடைய சொந்த ராசியான மகர ராசிக்கும் செய்துவிட்டார். இந்த நிலையில் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பகவான் பெயர்ச்சியாக இருக்கிறார். இதனால் உங்களுக்கு ஏழரை சனி முழுதாய் விலகுகிறது. ஜோதிடத்தில் சனி என்பது ஒரு இருள் தன்மை கொண்ட கிரகமாகும். உங்கள் ராசி என்பது உங்கள் மனதை குறிக்கக்கூடியதாகும். இப்படி இருக்க இருள் தன்மை கொண்ட கிரகம் உங்கள் ராசிக்கு முந்தைய ராசியில் இரண்டரை வருடங்களும், உங்கள் ராசியில் இரண்டரை வருடங்களும், உங்கள் ராசிக்கு அடுத்த ராசியில் இரண்டரை வருடங்களும் என உங்கள் மனதை நெருங்கி பின் உங்கள் மனதின் மீது பயணித்து பின் உங்கள் மனதை விட்டு விலகி பக்கத்து ராசியில் பயணித்து என உங்கள் மனதை இருள் ஏழரை வருடங்கள் பிடித்திருந்த காலகட்டம்தான் இந்த ஏழரை சனியாகும்.
இருள் கிரகம் மனதை ஆதிக்கம் செலுத்தியதால் நீங்கள் எடுக்கும் முடிவுகளிலும் உங்களுக்கு இருந்த புரிதல்களிலும் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி தவறான முடிவு எடுக்க வைத்து உங்களை பல சிக்கலில் இந்த ஏழரை சனி காலகட்டம் சிக்க வைத்திருந்தது. அதே நேரம் இந்த சிக்கலான காலகட்டம் உங்களுக்கு ஏற்படுத்திய புரிதல் மிக பெரியது. இந்த புரிதலால் பணம், சொத்துக்கள், திருமணம், எதிர்பாலினம், கல்வி, தொழில், வேலை, ஆரோக்கியம், குடும்பம் மற்றும் மனிதர்களை பற்றி என அனைத்தை பற்றியும் தெளிவான புரிதல் தற்சமயம் மகர ராசியினருக்கு ஏற்பட்டிருக்கும். இனி இந்த புரிதலை கொண்டு வாழ்க்கையை வாழத் தொடங்குவீர்கள். சனியும் இனி உங்கள் ராசியிலிருந்து தூரமாக நகர்ந்து செல்ல உங்களின் புரிதலும் சிந்தனை தெளிவும் இனி உங்களை எதிலும் வழிநடத்தி வெற்றியடையச் செய்யும். கவலையே வேண்டாம். இதுவரை வீட்டில் ஒரு மகர ராசி இருந்தாலே அந்த குடும்பம் கஷ்டப்பட போதுமானதாக இருந்தது. இனி ஏழரை சனி முடிந்துவிட்டதால் வீட்டில் ஒரு மகர ராசி இருந்தாலே அந்த குடும்பம் நிச்சயம் மகிழ்ச்சிகளை அடையும். தற்சமயம் இருந்து வரும் அனைத்து பிரச்சனைகளும் சனி தூரமாக விலக விலக படிப்படியாக சரியாகிவிடும். என்ன இருந்தாலும் இது எல்லாம் கோச்சாரத்தால் அமைந்த பொதுவான பலன்கள்தான். நிச்சயம் உங்களின் தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து நல்ல மற்றும் கெட்ட பலன்கள் கூட குறைய இருக்கும். என்னிடம் உங்களின் தனிப்பட்ட ஜாதகத்திற்கான பலன்களை பெற விரும்பினால் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துள்ள லிங்கை கிளிக் செய்து அதில் சொல்லப்பட்டுள்ள வழிமுறைகளை பின்பற்றி உங்களின் தனிப்பட்ட ஜாதகத்திற்கான பலன்களை என்னிடத்தில் சுலபமாகவும் பாதுகாப்பாகவும் பெறலாம். என்னிடம் ஜாதகம் கேட்பது தொடர்பாக ஏதேனும் சந்தேகம் இருந்தால் தொண்ணூற்றி நான்கு எண்பத்தி ஏழு பூஜ்ஜியம் ஏழு இருபத்தி மூணு பதினேழு என்ற என்னுடைய வாட்ஸ்அப் எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருப்பதாக கருதினால் இந்த வீடியோவை லைக் செய்து மற்ற மகர ராசியினரும் பயன்பெற இந்த வீடியோவை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். மேலும் ஜோதிட வீடியோக்களை பெற இந்த குரு வேவ்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். மேலும் இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களையும் மறக்காமல் கமெண்டில் பதிவிடுங்கள். மற்றும் ஒரு மிக முக்கிய ஜோதிட வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.